அண்ணா உங்களுக்கு ஈட்டி வரவும் இல்லை. அட வனபோற பாடகரே, அந்த பெண் பிறந்த தங்கை பேதை மயில் அண்ணம் பெண் பெருமாதேவியரே, உங்களுக்கோர் எதிர்காயம் தைக்கவில்லை.
எம்புறவி சின்னண்ணா என்னை வளர்த்த ரத்தினமே,
அண்ணா எங்கேயோ செம்மானோ அட சிவசிவாகத்தாவே என் ஆதிசிவன் கத்தாவே ஐயபரமீஸ்வரரே, இடருதென்றே நான் இருந்தேன்.
வளர்த்த எந்தாயே பெரிய காண்டி எம்புறவி அண்ணர்கள் எங்கே அம்மா, எம்புறவி அண்ணர்கள் எங்கே அம்மா.
அண்ணா தப்பாமல் வானமதே அட சிவசிவாகத்தாவே என் ஆதிசிவன் கத்தாவே ஐயபரமீஸ்வரரே, உங்கள் தலையில் வீழுந்ததண்ணா.
எம்புறவி சின்னண்ணா மகுடமுடிக்கார் வேந்தே.
அண்ணா நீங்க ஈட்டி கையில் எடுத்தா அட சிவசிவாகத்தாவே என் ஆதிசிவன் கத்தாவே ஐயபரமீஸ்வரரே, அந்த கணத்தை வரை விண்டாங்க.
அண்ணா நீங்க சண்டை செய்கலையே, நீங்க சமுக்கம் வந்து சேரலையே, அண்ணா நீங்க வேட்ட செய்கலையே, நீங்க வீடு வந்து சேரலையே.
அண்ணா நீங்க ஈட்டி கையில் எடுத்தா அட வனமோட வாதகரே, இந்த பெண் பிறந்த தங்கை வேதை மயில் என்ன பெண் பெருமாதேவி ஒரு எதிர்த்த வரை விண்டாங்க.
என் புறவி சின்னண்ணா நான் கூட பிறக்கிறியே, நான் கூட்டு பாலுங்களியோ.
அண்ணா விழுந்த பூமியெல்லாம் அட வனமோட வாதகரே, பெண் பிறந்த தங்கை வேதை மயில் அண்ணன் பெண் பெருமாதேவியரே, நான் ஒரு எழுப்பு மரம் வாங்கி வந்தேன்.
என் புறவி சின்னண்ணா நீங்க மாண்டு மடிஞ்சீங்களோ, நீங்க மண்ணு உலகம் போனீங்களோ, அண்ணா நீங்க செத்து மடிந்தீங்களோ, நீங்க சிவலோகம் போனீங்களோ.
அண்ணா அந்த மாண்டகலம் தேடி எல்லோ அட சிவசிவாகத்தாவே என் ஆதிசிவன் கத்தாவே ஐய பரமேஸ்வரரே நீங்கள் எழுப்பும் மரம் வாங்கி வரே.
அண்ணா நீங்க குதித்தெழுந்து வாருங்க அண்ணா, அண்ணா நீங்க குதித்தெழுந்து வாருங்க அண்ணா.
அண்ணா கண்டிஸ்டியோ வந்தாதே அட கரகரத்தில முடிவேந்தா அந்த பச்சை மலை காடு மலையாளி சீமையிலே நீங்கள் கருகன்று எழுந்திருங்க.
என் புரவி சின்னண்ணா சிரிக்கா திருமுகமே.
தேங்காய்க்கு மூணு கண்ணு, தேங்காய்க்கு மூணு கண்ணு, எங்க அக்கா தாமரையாக்க மூணு மக்கா, எங்க அக்கா தாமரையாக்க மூணு மக்கா. சங்கரச்சு பால வாத்து சங்கர் என்ன பேரு வச்சா, பொன்னரச்சு பால வாத்து பொன்னர் என்ன பேரு வச்சா, சன்னிலாம கை காட்டி, சன்னிலாம கை காட்டி காரின பேரு வச்சா. போருக்கு போகும்போது இடுப்பிலே இடை சூரியா குதித்தோடும் குதிரை மீது அதை ஏறினாரே எங்கண்ண, எடுத்தடிச்சார் ஒன்றங்க, சாமியாரே எங்கண்ண, சாஞ்சடிச்சார் ஒன்றங்க. அந்த கானகத்திலே, அந்த கானகத்திலே காக்கா பறக்காது, கருகுருவி நாடாது, சிட்டு பறக்காது, சிறுகுருவி நாடாது. அந்த காரான சாமிக்கு, அந்த காரான சாமிக்கு கண்ணு சிவக்குதடா, சங்கோபம் ஆகுதடா, அதனை சுருக்குதடா, பூலோகம் ஆகுதடா. அண்டமெல்லாம் கிடுகிடுங்க, அந்த ஆகாசம் தூள் பறக்க, அந்த பூமி எல்லாம் கிடுகிடுங்க, அந்த பூலோகம் தத்தளிக்க, அந்த காரான சாமிக்கு, அந்த காரான சாமிக்கு அழகண்ணு சிவக்குதடா, அழகரு கோபம் ஆகுதடா, அறமேச துடிக்குதடா, அறமின் கோபம் ஆகுதடா. எகண்ண கைத்திகை எடுத்தா, அட கத்திகை எடுத்தா, கடத்து வர விட்டாகு, அட ஈட்டிகை எடுத்தா, அட எரித்து வர இல்லாது ஒரு எல்லா கத்தையும் எடுத்து வாடுகிறதுக்கு.
எங்க தீர்த்தம் கொடுங்க கோயிலிருந்து.
வெண்மலை வீரமலை வெண்மலையை விட்டு எங்க அண்ணன் போருக்கு போகும்போது இடுப்பிலே இடை சூரிய.
சங்கமுக கேடயத்தை எங்க அண்ணன்மார்கள் கையில் எடுத்து, சிங்கமுக கேடயத்தை எங்க சின்னண்ணன் கையில் எடுத்து, அட போருக்கு போகையிலே, அட போருக்கு போகையிலே குதித்தோட்டும் குதிரை மீது அட ஏறினாரே எங்க அண்ணன், எடுத்தடிச்சார் ஒன் சலங்க, அட சாமினாரே எங்க அண்ணன், சாஞ்சடிச்சார் ஒன் சலங்க. அந்த காராள சாமிக்கு, அட காராள சாமிக்கு, அட கண்ணு சிவக்குதடா, அட கடுகோபம் ஆகுதடா, அட வேச துடிக்குதடா, அட மின்கோபம் ஆகுதடா.
அழுத கண்ணீராரா பெருகி தங்க வர வேண்டி அவ அண்ணன்மார்கள் எங்கே அம்மா ஆதி பெரிய காண்டி. ஆத்தாவ அண்ணன்மார்கள் எங்கே அம்மா ஆதி பெரிய காண்டி. வளநாட்டில் வாழ்ந்த மக அருக்காணியால் தங்கம். நெல்லி வளநாட்டில் வாழ்ந்த மக அருக்காணியால் தங்கம். அந்த தெய்வ மக வெறுங்குடிக்கே நேர்ந்ததம்மா வங்கம். அந்த தெய்வ மக வெறுங்குடிக்கே நேர்ந்ததம்மா வங்கம். அழுத கண்ணீர் அரா பெருகி தங்கா வரா வேண்டி. அழுத கண்ணீர் அரா பெருகி தங்கா வரா வேண்டி. அவ அண்ணன்மார்கள் எங்கே அம்மா ஆதி பெரிய காண்டி. அவ அண்ணன்மார்கள் எங்கே அம்மா ஆதி பெரிய காண்டி. அழுத கண்ணீர் அரா பெருகி தங்கா வரா வேண்டி. அழுத கண்ணீர் அரா பெருகி தங்கா வரா வேண்டி. அவ அண்ணன்மார்கள் எங்கே அம்மா ஆதி பெரிய காண்டி. அவ அண்ணன்மார்கள் எங்கே அம்மா ஆதி பெரிய காண்டி. வளநாட்டில் வாழ்ந்த மக அருக்காணியால் தங்கம். வளநாட்டில் வாழ்ந்த மக அருக்காணியால் தங்கம். அந்த தெய்வமாக வெறுங்குடிக்கே நேர்ந்ததம்மா வங்கம். அந்த தெய்வமாக வெறுங்குடிக்கே நேர்ந்ததம்மா வங்கம். அழுத கண்ணீர் ஆறா பெருகி தங்கா வரா வேண்டி. அழுத கண்ணீர் ஆறா பெருகி தங்கா வரா வேண்டி. அவ அண்ணன்மார்கள் எங்கே அம்மா ஆதி பெரிய காண்டி. அவ அண்ணன்மார்கள் எங்கே அம்மா ஆதி பெரிய காண்டி. வீரப்பூர் வீரமலையில் ஈராறு வருஷம். வீரப்பூர் வீரமலையில் ஈராறு வருஷம். அங்கு தவம் இருந்த தவசியை என்ன ஆதிசக்தி தேவி, அங்க தவம் இருந்த தவசிய என் ஆதிசக்தி தேவி. மகாமுனி காவல் காக்க மாயவள் பெரிய காந்தி, மகாமுனி காவல் காக்க மாயவள் பெரிய காந்தி, மக அருக்காணியால் தவம் கலைந்தால் நீதி பெரிய காந்தி, மக அருக்காணியால் தவம் கலைந்தால் நீதி பெரிய காந்தி. காடு சொல்லும் பூவண்ணா வல்லமன்னு குறிஞ்சிக்காடு சொல்லும், தங்க கூவி அழுத வல்லமதன் பெருமைகளும் சொல்லும், தங்க கூவி அழுத வல்லமதன் பெருமைகளும் சொல்லும். அழுத கண்ணீர் ஆழம் பெரிய தங்கா வரா வேண்டி, அழுத கண்ணீர் ஆழம் பெரிய தங்கா வரா வேண்டி, அவ அண்ணன் மகள் எங்கே அம்மா அதிபெரிய காந்தி, அவ அண்ணன் மகள் எங்கே அம்மா அதிபெரிய காந்தி. தீ குளிக்க வந்தவர்கள் மணியும் ஆனதென்ன, தீ குளிக்க வந்தவர்கள் மணியும் ஆனதென்ன, இங்கே தேடி வந்த ரங்காலுமே தவிர விட்டதென்ன, இங்கே தேடி வந்த ரங்காலுமே தவிர விட்டதென்ன. அழுத கண்ணீர் ஆழம் பெரிய தங்கா வரா வேண்டி, அழுத கண்ணீர் ஆழம் பெரிய தங்கா வரா வேண்டி, அவ அண்ணன் மகள் எங்கே அம்மா அதிபெரிய காந்தி, அவ அண்ணன் மகள் எங்கே அம்மா அதிபெரிய காந்தி. வடசேரி வடக்கு முக காளி இடங்கேட்டு, வடசேரி வடக்கு முக காளி இடங்கேட்டு, வளர் உன்னருமே புறப்பட்டாரே வீரமலைக்கு வந்து, வளர் உன்னருமே புறப்பட்டாரே வீரநடை போட்டு. அழுத கண்ணீர் ஆழம் பெரிய தங்கா வரா வேண்டி, அழுத கண்ணீர் ஆழம் பெரிய தங்கா வரா வேண்டி, அவ அண்ணன் மகள் எங்கே அம்மா அதிபெரிய காந்தி, அவ அண்ணன் மகள் எங்கே அம்மா அதிபெரிய காந்தி. பாண்டவர்கள் செய்தி கேட்டு மயங்கினாலே ரங்கா, பாண்டவர்கள் செய்தி கேட்டு மயங்கினாலே ரங்கா, என் மாதேவி உன்னாலதான் கண்டிருந்தா ரங்கா, என் மாதேவி உன்னாலதான் கண்டிருந்தா ரங்கா. அழுத கண்ணீர் ஆழம் பெரிய தங்கா வரா வேண்டி, அழுத கண்ணீர் ஆழம் பெரிய தங்கா வரா வேண்டி, அவ அண்ணன் மகள் எங்கே அம்மா அதிபெரிய காந்தி, அவ அண்ணன் மகள் எங்கே அம்மா அதிபெரிய காந்தி. வஞ்சகமாய் நெஞ்ச கொண்ட செண்பகுல பாவி, வஞ்சகமாய் நெஞ்ச கொண்ட செண்பகுல பாவி, அந்த சண்டால பாவியால செத்து போன நீதி, அந்த சண்டால பாவியால செத்து போன நீதி. அழுத கண்ணீர் ஆழம் பெரிய தங்கா வரா வேண்டி, அழுத கண்ணீர் ஆழம் பெரிய தங்கா வரா வேண்டி, அவ அண்ணன் மகள் எங்கே அம்மா அதிபெரிய காந்தி, அவ அண்ணன் மகள் எங்கே அம்மா அதிபெரிய காந்தி. பாண்டவர்கள் வீண்டெழுந்தா தங்காதம்மா பூமி, பாண்டவர்கள் வீண்டெழுந்தா தங்காதம்மா பூமி என்று சொன்ன மொழி கேட்டு இங்கே ஆனார்களே சாமி, என்று சொன்ன மொழி கேட்டு இங்கே ஆனார்களே சாமி. அழுத கண்ணீர் ஆறா பெருகி தங்கா வரா வேண்டி, அழுத கண்ணீர் ஆறா பெருகி தங்கா வரா வேண்டி, அவ அண்ணன்மார்கள் எங்கே அம்மா அதிபெரிய காண்டி, அவ அண்ணன்மார்கள் எங்கே அம்மா அதிபெரிய காண்டி, அவ அண்ணன்மார்கள் எங்கே அம்மா அதிபெரிய காண்டி, அவ அண்ணன்மார்கள் எங்கே அம்மா அதிபெரிய காண்டி.